வணக்கம். என்றும் அன்பன், என்றும் அன்புடன். அன்பே சிவம், அன்பே சிவம். நான் இருக்கும் இடமே சொர்க்கம், நான் இருக்கும் இடமே போதி மரம். என்ன காரணம்? ஐயோ, ஒரு நாள் சொர்க்கத்துக்கு சொர்க்க வாசல் திறக்கு, வைகுண்ட வாசல் திறக்கு, இதெல்லாம் ஃபோர் வெளியில். இது அகத்துக்குள்ளே இருக்குது. புழல் சிறையை உடைச்சாச்சுன்னா அகத்துக்குள்ளே வந்தாச்சு. அகத்துக்குள்ளே வந்தாச்சுன்னா அன்பு எடுத்தாச்சு. அன்பு எடுத்தாச்சுன்னா புழலை உடைச்சிட்டோம்னு அர்த்தம். அப்போ ஆணவம், கர்மா, மாயை இது புழல் சிறைக்குள்ளே இருக்குது. இந்த புழல் சிறையை உடைக்கணும்னா அன்பை பார்த்துக்கிட்டே வாங்க. அன்புக்கு ஒன்றும் செஞ்சிடக்கூடாது. ஆமாம், செய்யக்கூடாது. ஏன்னா டக்குன்னு கர்மா குருமாலாம் கழிஞ்சிரும். சட்டியை அடித்து உடைச்சிருவான் இவன். ஏன் புழல் சிறையை உடைச்சவன் இவன். புழல் சிறையை உடைச்சதுனால இவன் ஆணவம், கர்மா, மாயை மூணையும் அடித்து நொறுக்கிடுவான். அதனால் புழல் சிறையை உடைச்சிட்டு வர்றதுக்கு வழி மனிதனுக்கு மட்டும் இருக்குது. மற்ற ஜீவராசிக்கு புழல் சிறை கிடையாது. மனிதனுக்கு உண்டு. மனிதனுக்கு இல்லை இல்லை அப்படி தூக்கி ஒரு குழியை தூக்கி போட்டுட்டோம்னா சமாதி அப்படின்னு சொல்லாத. என்னைய மாதிரி சகஜ வாழ்த, ஃபோரில் இருந்து தான் வாழுத. எந்த மதமானாலும் எடுத்துக்கிட்டுங்க, ஃபோர் தான். ஃபைவுக்கு வரல. ஃபோர் எல்லா மதமும் ஃபோர், ஃபைவுக்கு வரணும். அப்போ எந்த மதம் உங்களை விசேஷம்னு சொல்லுதோ அந்த புக்கு ஃபைவ். அந்த புக்கு எதுனாலும் எடுத்து படிங்கோ, நல்லா இருங்கயோ, மகிழ்ச்சியாக இருங்கயோ, கொண்டாட்டமாக இருங்கயோ, சந்தோஷமாக இருங்கயோ. புழல் சிறையை இந்த சந்தோஷத்தால் மட்டும்தான் உடைக்க முடியும். இந்த புழல் சிறையை உடைக்கணும்னா சந்தோஷமால உடை. சந்தோஷம் உங்களுக்கு வர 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 ஆணவம் குறைஞ்சிரும், கர்மா அடிச்சிடலாம், மாயவை விரட்டி விட்டுடலாம். புரியுதா உங்களுக்கு? பாருங்க, புழல் சிறைன்னு ஒன்று இருக்குது. அது மனிதனாக எடுத்துக்கிட்டது தான். இறைவன் தரவே இல்லை, இறைவன் தரல. மனிதனாக ஆணவம், கர்மா, மாயை இந்த மூணையும் இவனே எடுக்கான். அவர் வந்து குழந்தையா இருக்கும்போது உங்களுக்கு ஒன்றுமே தரல. நீங்கள் அதுக்கு பிறகு மனிதனாக மாறும்போது மற்ற ஜீவராசி எதுவுமே செய்யாது. ஒரு ஆடையோ கம்ப்யூட்டரோ செல்லோ, நான் அந்த பதவி, நான் அந்த பதவி, நான் அந்த படிப்பில் பெரியவன், நான் அந்த படிப்பில் பெரியவன் ஒரு மிருகம் சொல்லவே செய்யாது. அதனால் மனிதன் வந்து அந்த குழந்தையா இருந்து வளர்றது வரைக்கும் அந்த பக்குவத்தில் இருக்கான். அதுக்கு பிறகு அந்த பக்குவத்தை மாற்றி இவன் வந்து இவனுக்குள்ளேயே இவன் எழுதுறான். இவன் தலையெழுத்தை இவன் எழுதி அதை செய்யலாம், இதை செய்யலாம், நான் ஜாதியில் வசதி, இந்த ஜாதியில் கம்மி, அவன் மோசம், இவன் மோசம், பொம்பளை மோசம், ஆம்பளை மோசம், நான் நான் என் நாட்டுக்கு பெரிய ஆள், என் மாநிலத்துக்கு பெரிய ஆள், என் மொழிக்கு பெரிய ஆள், நான் தான் பேச்சாளர். ஆமாம், இவன் உலக பேச்சாளர். இங்கே உள்ள பேச்சு பார்ட் ஃபோரில் இருக்குது.
உங்களோட பேச்சு பார்ட் ஃபோர், அதுவும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கு, புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கு. <laughs> டாக்டர், இன்ஜினியர், கலெக்டர், விஞ்ஞானி, பிரதமர் எல்லாருமே எந்த எந்த லிஸ்ட்டில் இருக்காங்க. அமெரிக்கா ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த ஆண்டவராக இருந்தாலும் சரி, அங்கே எல்லா ஆண்டவரும் உள்ளே போட்டு புழல் சிறை. அது எல்லாமே எங்கே இருக்குது? புழல் சிறை. நீங்கள் என்ன பேசல அதுதான் அது பேசும். அதனால் அது பேர் புழல் சிறை. புழல் சிறை வெளியே வந்தால் தான் ஃபைவ் ஃபைவோட பேச்சு வேறு. புழல் சிறையை பற்றி தெரியாது. புழல் சிறைன்னு அவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி இல்லை. ஏன்னா அந்த பக்கம் போகலை. அதனால் இவன் புழல் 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 சிறையை உடைச்சிடலாம், உங்களுக்கும் அது இருக்குன்னு சொல்ல வரான். அதனால் புழல் சிறையை விட்டு வெளியில் வந்துருங்க. நல்லா இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த சந்தோஷத்தால் அதை மட்டும்தான் புழல் சிறையை உடைக்க முடியும். துன்பமாக இருக்குது, தோ சோகமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, நிம்மதியே இல்லைன்னு சொன்னால் அந்த சிறையை உடைக்க முடியாது. மேலே அந்த சிறை வலுவாகிக்கிட்டே வரும். அந்த சிறை என்னாகும்? கடினமாகிக்கிட்டே வரும். கடினமாக கடினமாக உங்களை வந்து கூட கொஞ்சம் துன்பம், துயரம், நரகம் எல்லாம் அதுக்குள்ளே தான் கிடக்கும். அப்போ சந்தோஷமாகணும்னா என்ன செய்யணும்? இன்னொரு மனிதனை மதிக்கணும், மதத்தை விட்டுறணும், எந்த வேஷமும் இருக்கக்கூடாது. எந்த வேஷமும் அவன் எடுக்க மாட்டான். அவன் உங்களுக்கு வரும்போது எந்த வேஷமும் அவன் போட்டு விடலை. நீங்களாக பல வேஷம் போட்டியா, பல பாட்டு எழுதிட்டியா, பாட்டு தான் சரிங்க, அந்த அம்மா பாட்டு, இந்த ஐயா பாட்டு, இந்த ஐயா பாட்டு அப்படின்னு போய்கிட்டே இருக்கீங்க. புழல் சிறைக்கு புழல் சிறையை உடைக்கக்கூடிய மருந்து எது தெரியுமா? விநாயகன். அது ஒரு மருந்து. விநாயகர்னா ஒரு மருந்து. சுவாசத்தை சொல்லும், சுவாசத்தை சொல்லும். இந்த சுவாசம் மூலமாக தான் உடைக்க முடியும். அன்பு. அப்போ நீங்கள் சுவாசிக்க சுவாசம் உங்களுக்கு ஃபோருக்கெல்லாம் சுவாசம் வேறு, அதே போல வந்துச்சு. ஃபோருக்கு சுவாசம் வேறு. ஏன் ஃபோரில் இருக்கவங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ண முடியாது. ஃபோரில் இருக்கவங்களுக்கு ஃபில்ட்ரு ஃபில்ட்ரு பண்ண முடியாது. அந்த ஃபோர் என்ன சொல்லும்னா மாசு கட்டுப்பாடாகிட்டு, அது கட்டுப்பாடாகிட்டு, இது கட்டுப்பாடாகிட்டுன்னு அது சொல்லுமா தவிர, இந்த மாசு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் ஃபைவ் இருப்பான். அவனோட அவன் வந்து ஃபில்ட்ரு பண்ண தெரியும் அவனுக்கு. நீங்கள் தண்ணியை எப்படி ஃபில்ட்ரு பண்ணீங்களோ உங்கள் உங்கள் படிப்பு ஃபில்ட்ரு தண்ணியை எப்படி ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கணும், பத்து ரூபா கொடுத்து அந்த இந்தியாவுக்குள்ளே வாங்கி குடிக்கணும்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த இதை இவன் வந்து சுவாசம் மூலமாக ஃபில்ட்ரு ஆக்கிடுவான். அதான் நான் விஞ்ஞானி. அதுதான். அப்போ எல்லாருமே இங்கே என்ன இதில் இருக்குது? ஃபோர். அதனால் இது ஃபைவு. ஃபைவை முதல்ல எப்படி பார்க்கணும்னு பாருங்கள். குறை சொல்றதுக்கு நிற்காதியா. குறை சொல்ல குறை சொல்ல என்னையெல்லாம் குறை சொன்னீங்கன்னா நான் கும்மா கொத்து குத்துவான். ஆ இவன் சாதாரண ஆள் இல்லை, இவன் விசேஷம். இப்போ உங்களுக்கு புரியாது, இன்னொரு பத்து வருஷம் போனால் உங்களுக்கு புரியும். பத்து வருஷம் போதோ இல்லை இந்த ஜென்மம் கல்யாணமான்னு தெரியலை எனக்கு. ஆனால் அந்த ஜென்மத்துக்குள்ளே இவனையாவது பார்த்துட்டு போங்க. அவ்வளோ ஒரு பெரிய விசேஷமான மனிதன். இவன் புதுசு. மனிதனுக்கு பிறவி ரெண்டாவது இருக்குது. அந்த அந்த புழல் சிறையை உடைச்சவன் இவன். அதனால் இவன் சுவாசத்தை ஃபில்டர் பண்ண தெரியும். உங்களுக்கு விஞ்ஞான விஞ்ஞான இது ஆணவ படிப்பு, அதில் அன்பு படிப்பு இல்லை. அதனால் இங்கே பேசுகிற பேச்செல்லாம் இல்லை. அப்போ ஃபில்ட்ரு பண்ண தெரியாதவங்க தான் பேச்சாளர்.
இங்கே பேசுகிறாங்களா ஆன்மீகம் பேசுகிறவங்க, இவங்கெல்லாம் ஃபில்டர் பண்ண தெரியாது. ஏன்னா அது புழல் சிறையில் இருந்துக்கிட்டு கற்றோர் போகிற இடம்லாம் சிறப்பு, கற்றோர் போகிற இடம்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லும். கற்றதுன்னா என்னன்னே தெரியாது அதுக்கு. கல்வி ரெண்டு இருக்குது, கல்வி ரெண்டு இருக்குது. இது இது நீ புக்கில் உள்ள கல்வி, இது நான் புக்கில் உள்ள அன்பு கல்வி. இந்த அன்பு கல்வி அன்பு கல்வி தான் புழல் சிறையை உடைச்சிட்டு சத்தியத்தை பேசும். அது சத்திய மாதிரியே பேசும், ஒன்றும் தெரியாது. பேச்சாளர் போகிற இடம்லாம் கல்வி சிறப்பு. ஈட்டியோர் பெரியோர் ஈட்டாதார் இழிகுலத்தோர்ன்ட்டான். ஈட்டியோர் பெரியோர் ஈட்டாதார் இழிகுலத்தோர்தான். அப்போ யார் ஈட்டியவன்? ச அன்பை எவன் எடுத்தானோ, புழல் சிறையை எவன் உடைச்சானோ அவன் தான் ஈட்டியவன். இங்கே இவன் கத்தவன் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? நாங்கள் இப்போ பிடுங்கிட்டோம், நாங்கள் போகிற இடம்லாம் சிறப்பு. எந்த எங்கே பிடுங்கன்னு போகிறதுக்கு? ஃபில்ட்ரு பண்ணு பார்ப்போம். ஃபில்ட்ரு தெரியுமா உனக்கு? படித்தவங்க தான் கேட்கணும். நன்றி. என்ப அன்பு போனேன் உங்களுக்கு சேர்த்து தான் பேசுகிறேன். அன்பு அன்பு அப்படி தான் பேசணும். நீ மாறிடு, நீ நல்லா இருந்தால் உன் குழந்தை நல்லா இருக்கும்னு கணக்கில் இருக்குது. நீ நல்லா இல்லாமல் உன் குழந்தைக்கு நல்லா இருக்க முடியாது. ஏன்? நீயே புழல் சிறையை உடைக்கலை, உன் பிள்ளையை கொடுக்கதும் புழல் சிறையை தான் கொடுக்க. அதனால் இவன் தான் வந்து உன் பிள்ளை பேரனாது நல்லா இருந்த மாட்டாங்களா, அடுத்த தலைமுறையாவது சொர்க்கத்தை பார்க்காதா அப்படிங்கிறத பேசுனேன். அதனால் நீ ஆணவத்தில் இருக்கக்கூடாது. என்று மரும ஞானி யோகிநாதன்.